September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழிப்பணியாரத்துக்கு எப்படி மாவு அரைக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறேன். குண்டு குண்டாக நல்லா சாஃப்டாக வரும் இந்த மாவு. இது வந்து குழிப்பணியாரத்துக்கு மட்டும் இல்லை, ஆப்பத்துக்கும் சூப்பராக இருக்கும். இது எப்படி ஊற வைக்கலான்னு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. குழிப்பணியாரத்துக்கு ஊற வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு புழுங்கலரிசி இந்த டம்ளரால் நான் எடுத்திருக்கேன். இந்த படியால் 2 டம்ளர் எடுத்திருக்கேன், 2 படி. அது மாதிரி பச்சரிசி இதே படியால் 2 எடுத்திருக்கேன். இது 2, அது 2 சமமாக போட்டுக்கணும். இப்போ இது ஒரு டம்ளர்னால் இது ஒரு டம்ளர் போட்டுக்கணும். பச்சரிசி ஒரு டம்ளர், புழுங்கலரிசி ஒரு டம்ளர், ரெண்டும் சமமாக போட்டுக்கணும். அதே மாதிரி உளுந்து எவ்வளோ ஊற வைக்கணும் அப்படின்னா, நம்ம எந்த டம்ளரால் அரிசி எடுத்துருக்குறோமோ அதே டம்ளரால் அரை டம்ளர். இதில் அரை முழுசாக போடக்கூடாது, நிறைய அது முழுசாக போட்டிங்கன்னா சாஃப்டாக வராது ஆப்பம், சப்பையாக போயிடும். அதனால் இந்த படியிலேருந்து அரை படி, இதில் பாதி உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் போட்டு ஊற வச்சிடணும். இது எல்லாத்தையுமே இப்போ ஒன்றா தான் போடணும், தனித்தனியாக ஊற வைக்கக்கூடாது. இப்போ நான் சொன்ன அளவில் பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுந்து, வெந்தயம் நான் அளந்து காமிச்சேன் இல்லைங்களா, அது மாதிரி எல்லாமே அளந்து ஒரு பாத்திரத்தில் ஒன்றாவே ஊற வச்சிடணும். ஒன்றாவே ஒன்றா போட்டு நம்ம தண்ணி ஊற்றி நான் 2-3 தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. இது ஒரு 3 மணி நேரம் ஊறணும். இது ஒரு 3 மணி நேரம் ஊறின பிறகு நம்ம கிரைண்டரில் ஒன்றாவே போட்டு அப்படியே ஃபுல்லாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியிலனா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. ரெண்டுத்துலேயுமே அரைச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் கெட்டியாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப கெட்டியான்னு இல்லை, கொஞ்சம் திக்காகவே, இட்லி மாவை விட கொஞ்சம் திக்காகவே அரைச்சிக்கோங்க. நம்ம வந்து ஆப்பத்துக்கு எடுக்கணும்னா கொஞ்சம் தண்ணி நம்ம இஷ்டத்துக்கு ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம வெல்லம் போட்டு பணியாரம் சுடுவோம். அப்போ வெள்ளை பாகு ஊற்றும் போது அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதனால் நம்ம மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா வெள்ளை பாகு ஊற்றும் போது சரியாக வந்துடும். அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கணும். இது அரைக்கும் போது நம்ம போட வேண்டிய பொருள்னு பார்த்திங்கன்னா, ஒரு 5 ஏலக்காய், அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். மாவு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தேவையான உப்பு, ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனு ஆப்ப சோடா போட்டு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது அப்படியே நைட்டு ஃபுல்லாக புளிக்கணும். புளிச்சு வரும்போது தான் பொங்கி வந்துடும். நம்ம அரைக்கும் போதே ஏலக்காய், ஆப்ப சோடா, உப்பு மூணையுமே போட்டு அரைச்சி எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் புளிச்சு வரும்போது ரெடியாக இருக்கும் நம்மளுக்கு மாவு. இப்போவே ஏலக்காய் வாசனையோடு நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து பணியாரம் சுடும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். ஆப்பத்துக்கும் நல்லா அந்த ஏலக்காய் வாசனை சூப்பராக இருக்கும். இந்த சோடா உப்புவை நம்ம முன்னாடியே போட்டு நம்ம மறக்காமல் அரைச்சி வச்சிடுறதால நம்மளுக்கு சுடும்போது மறந்துடுவோம் சில சமயம் நம்ம போடுறதுக்கு. அதுக்கு தான் நான் அரைக்கும் போதே போட்டு புளிக்க வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். நான் வந்து கார பணியாரத்துக்கும் எடுத்துப்பேன், அப்புறம் வெள்ளை பணியாரத்துக்கும் எடுத்துப்பேன், ஆப்பத்துக்கு வேணாலும் எடுத்துப்பேன். ப்ளைனாக மாவு அரைச்சி வச்சுட்டு எதுக்கு வேணுமோ எடுத்து அப்பப்போ நான் யூஸ் பண்ணிப்பேன். அது மாதிரி நாம் இதை போட்டு கிரைண்டரில் நல்லா ஒரு கெட்டி பதமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு நைஸாக அரைக்க வேண்டாம், நைஸாக ஒரு ரவா பதம் இருக்கணும். இந்த நம்ம பாம்பே ரவா இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு துகள் துகளாக இருக்கும், நைஸ் ரவா மாதிரி. அந்த அளவுக்கு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. அது மாதிரி அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா நைட்டு ஃபுல்லாக புளிச்சு காலையில் மாவு ரெடி ஆகிடும். அப்புறம் தான் நம்ம சுட ஆரம்பிக்கணும்.
இப்போ குழி பணியாரத்துக்கு மாவு அரைச்சிட்டு இருக்கோம். அது பாதி மஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் 5 ஏலக்காய் சொன்னேன், அரை ஸ்பூன் சோடா உப்பு, ஆப்பத்துக்கு போடுவா இல்லைங்களா ஆப்ப சோடா, அது அரை ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே இந்த மாவு கூட நம்ம கலந்துடலாம். அதுவும் சேர்த்தே மஞ்சிரும். எல்லாமே சேர்த்தே அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஏலக்காயெல்லாம் மஞ்ச உடனே வழித்து எடுத்து வைக்க வேண்டியதுதான்.
இப்போ மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதோட பக்குவம் எப்படி இருக்கணும்னா இவ்வளோ கெட்டியாக இருக்கணும். இதை பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி இருந்தால் தான் நம்ம காலையில் பொங்கி வந்துடும். வந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சாலுமே இதே மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். இந்த மாவு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இதில் வந்து நம்ம ஆப்பத்துக்கு எடுத்துக்கணுன்னா தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். குழி பணியாரத்துக்கு எப்படி வேணுமோ அதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கலாம். அப்புறம் வெள்ளை பணியாரம்னா பாகு காய்ச்சி ஊற்றும் போதும் அது சரியாக வந்துடும். தண்ணியாக இருந்துச்சுனாக்கா அப்புறம் பாகு காய்ச்சி ஊற்றும் போது ரொம்ப தண்ணியாக போயிடும். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நைட்டு ஃபுல்லாக புளிக்கணும். காலையில் எடுத்து கரைச்சிட்டு நான் ஊற்றி காமிக்கிறேன். இதை அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். மூடி வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக இது புளிக்கணும். புளிச்சோடனே மாவு ரெடி ஆகிடும். இப்போ குழி பணியாரம் மாவு அரைச்சாச்சு. இது நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை நல்லா கரைச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஆப்பத்துக்கும் எடுத்துக்கலாம், குழி பணியாரத்துக்கும் எடுத்துக்கலாம். ரெண்டுத்துக்குமே இது நல்லாயிருக்கும். தோசைக்கும் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த ஏலக்காய்லாம் போட்டிருக்கிறதால நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு இது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இட்லி மாவும் இதுவும் சேர்த்தே நான் எப்பயுமே ரெடி பண்ணி வச்சுருவேன். ரெண்டுமே இருக்கிறதால இட்லி ஒரு நாள், குழி பணியாரம் ஒரு நாளைக்கு ஆப்பம் அப்படின்னு மாற்றி மாற்றி செய்கிறதுக்கு டிஃபனுக்கு நம்மளுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று செஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது
குழி பணியாரத்துக்கு மாவு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இனிப்பு பணியாரம் செஞ்சுக்கலாம். வெல்லம் காய்ச்சி ஊற்றி இனிப்பு பணியாரம் சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அதில் ஒரு அரை கிலோ வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கேன். இதை அந்த தண்ணியில் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு இது வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா பாகு எடுத்துக்கலாம்.
இதில் மண் இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு கரைஞ்ச உடனே வடிகட்டி எடுத்துக்கணும். கொஞ்சம் நிறையா தான் பாகு வச்சுருக்கேன் நான். மீதி இருந்துச்சுன்னா நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிப்பேன். எப்போ தேவையோ எடுத்து ஊற்றிப்பேன் நான். தேவையானதை ஊற்றிட்டு மீதியை நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெல்லம் கரையணும். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு, கட்டி இல்லாமல் கரைஞ்சிருச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடணும். வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ திரும்பவும் காய்ச்சலாம். இது ரொம்ப காய்ச்ச வேணாம். ஒரு தேன் பதத்துக்கு, தேன் எவ்வளோ திக்காக இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு தேன் எவ்வளோ திக்னஸ் இருக்கோ அந்த அளவுக்கு வந்தால் போதும். ரொம்ப கெட்டியாகணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இவ்வளோ தண்ணியாக ஊற்ற முடியாது மாவில். அதனால் கொஞ்சம் குறுகட்டும். இது அப்படியே எடுத்து மாவில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆற வச்சு ஊற்றணும். இந்த பக்கத்துலேயே நின்று தான் காய்ச்சணும், இல்லைன்னா பொங்கி கீழே ஊற்றிடும். மீடியமில் வச்சு காய்ச்சிக்கணும். பெரியவங்களுக்குலாம் தெரியும் எப்படி சுடுறது, எப்படி பண்ணுறது, பாகு காய்ச்சறதுன்னு. பிகினர்ஸ்க்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதால தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால தான் முழு வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதனால தான் லென்த்தியாகவும் இருக்குது என்னோடய வீடியோ. இந்த பக்கம் வரும்போது இறக்கிடலாம். இறக்கி ஆற வச்சுக்கலாம். இது வந்து வெல்லம் காஞ்சோடனே தண்ணியாக இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் திக்னஸ் வரும், அது போதும். அதுக்கு மேலே அது திக்காக ஆக வேண்டியதில்லை. அந்த பலகாரம் செய்கிறதுக்கெல்லாம் ஒரு கம்பி பதம், ரெண்டு கம்பி பதம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் வர தேவையில்லை. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இறக்கி ஆற வச்சு மாவில் ஊற்றிக்கலாம். இதை நிறுத்திடலாம் ஸ்டவ்வை. இப்போ குழிப்பணியாரம் மாவு வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன் கிண்ணத்தில். இது நம்மளுக்கு எவ்வளோ வெல்லம் போட்டு சுடணுமோ அவ்வளோ மட்டும் எடுத்தால் போதும். மீதி எல்லாமே ப்ளைனாக வச்சுக்கலாம். நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்பத்துக்கு, கார பணியாரத்துக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம ஸ்வீட் பணியாரம் செய்ய போகிறதால கொஞ்சமாக எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ திக்காக இருக்குது. இதில் வந்து நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றும் போது தான் கரண்டியை விட்டே வரல இது. அப்படி இருக்கிற பக்குவத்தில் தான் நம்ம வெல்லம் ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணியாகவும் தண்ணியாக இருக்கும். குழி பணியாரம் ஊற்றும் போது கரெக்டான அளவு வந்துடும் இது. இப்போ இதில் வெல்லத்தை போட்டு கிண்டலாம். நம்மளுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அவ்வளோ வெல்லம் போட்டுக்கலாம். பாகை வந்து ஊற்றிக்கோங்க இதில்.
இதை நல்லா கலந்து விட்டுரும். அடிமாவு வரைக்கும் கலந்து விட்டுறணும். எல்லா இடத்துக்கும் போகணும். ஸ்வீட் பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் பாகு ஊற்றிக்கலாம். இது மாதிரி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குழிப்பணியார சட்டி வந்து சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சமாக நெய்யும் போட்டுக்கோங்க. நெய் விருப்பப்படாதவங்க விட்டுருங்க. நெய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு சின்ன கரண்டி யூஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஒரு அரை இது ஊற்றுனீங்கன்னா தான் அது பொங்கி வரும்போது முழுசாக வந்துடும். நல்லா சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா டக்குன்னு தீஞ்சு போயிடும். இது வந்து இனிப்பு பலகாரம் இல்லைங்களா, அதனால தீஞ்சு போயிடும், கலர் மாறிடும். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இதை அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சிம்மில் வச்சு சுடும்போது தான் இந்த கோல்டன் ப்ரௌன் வரும். இல்லைனாக்கா அந்த கலர்லாம் மாறி தீஞ்சி போன மாதிரி ஆகிடும், கலரும் டார்க் ஆகிடும். இந்த பக்கமும் வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம்.
குழிப்பணியாரம் சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலுமே இந்த சாஃப்ட்னஸ் குறையாது. நம்ம செஞ்சுட்டு சாயந்தரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதுக்கு செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து கார சட்னி வச்சுருக்கேன், தக்காளி சட்னி தான் வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.